என்ன பண்றீங்க?
வணக்கம், நான் முருகேசன் பேசுகிறேன்.
வணக்கம். ஆ சரி.
நான் அதை முனுசாமிக்கிறார் பார்.
முனுசாமி இது இருக்காரு.
இவரை ஏமாத்தலாம் எனக்கு தூக்க முடியாது.
அப்படியா?
ஆமாம், எந்த ரூபத்தினாலும் ஏமாத்தான் ஆகணும்.
எவ்வளோ ஏமாத்திட்டு இது வரைக்கும்? ஆ
இல்லைன்னா எனக்கு பணம் கிடையாது.
பணம் கிடையாது.
புரியுதா?
ஆ அவரு?
இவர் காத்தவராயன் வேலூர்லேருந்து வந்துக்கிறார்.
ஆ அவர் ஏமாத்திக்கிறியா?
அவர் அந்த சீனுக்கு வரல, அவர் சீனு வேற.
வரல. அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. ஆஹா. அங்கே உங்க ப்ரோ?
நம்ம புரோகிறார வலது கை.
ஆ வலது கையா?
ஆமாம், விட்டதை டக்குன்னு திருத்துவார்.
ஆ ஆ ஓஹோ.
எனக்கு தெரியலனா கூட ப்ரோ தாத்தான்னுவான். தாத்தா இல்லைம்மா, ப்ரோ ப்ரோ ப்ரோன்னுவான்.
தாத்தா வாசோ ப்ரோ. நான் ப்ரோ. ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது, ப்ரோ வரலையே அப்படின்னுவேன்.
வரலையா? ம்.
இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன்.
ஆ சரி சரி.
ஓகே. இவர்
அவரு
வந்து நான் எத்தான் சொல்றதுன்னு புரியல. அவர் வந்து பாயம் புலி மாதிரி.
பாயம் புலியா?
ஆமாம்,
ஏப்பா பார்த்தா குழந்தை மாதிரி இருக்கிறது, பாயம் புலின்றிய நீ.
வேகம்.
அவரு வா.
இவரா இப்பதான் ஆட்டோவில் வந்து சேர்ந்துக்கிறாரு.
ஆ
அது வரைக்கும் நடிச்சுக்கிறாரு.
ஆ
இன்னும் பேர் அவருக்கு என்னன்னு இல்லை.
ஆட்டோ வித்துட்டு அதுக்குள்ள வருதா?
ஆட்டோ மொத்தம் விட்டுட்டேன்.
ஆட்டோ வித்துட்டேன். ஆ
ஆட்டோக்கார பாட்டு பாடா ரஜினியா அதை வந்து சேர்ந்துக்கிறாரு.
ஆ.
லாஸ்ட் ஈவெண்ட்டுக்கு அப்படிதான் அமுச்சு விட்டேனே உன்னை, எங்க ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லி திட்டாங்க. அதனால கொஞ்சம் கவனிச்சு. ஓகே சார், உங்க எல்லாரோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்துட்டு நான் மட்டும் இல்லைங்க, பல பேர் இருக்காங்க. எப்பவுமே எங்களை என்டர்டெயின் பண்ணி சிரிக்க வச்சுட்டே இருக்கீங்க. எல்லாரும் பெருசா இருக்காங்க போலயே. ஓகே, என்ன பேச நினைக்கிறீங்க? எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? யார் ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
மீச இல்லாதவங்க அடையாளம் தெரியல.
ஓகே, யாருக்கு இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லுங்க.
ஆனா நல்லா சூப்பரா பண்றீங்கண்ணே. யதார்த்தமா வந்து ஒரு ஆக்டிங் வந்து உங்களோட வந்து I'm a big fan. உங்களோட டீமோட ஒரு பிக் ஃபேன் வந்து நான் ரெகுலரா வந்து நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சப்ப எவ்வளவு ரெவன்யூ வந்துட்டு இருக்கு, இப்ப எவ்வளவு உங்களுக்கு ரெவன்யூ வந்து யூடியூப்ல வருதுண்ணே நம்ம மக்களுக்கு சொல்லுங்கண்ணே. ஏன்னா
நடிக்க வச்சதே
நீங்க சொல்லுங்க பிரதர்.
பிரதர், யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த விஷயத்தை பத்தி. அது இவரே சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவரே யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு கப்பல்ஸா பண்றாங்கனாக்கா அதோட ரெவன்யூ வந்து அவங்க ஃபேமிலிக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நான் என்னோட டீம் பாத்தீங்கன்னா 25 பேர். அந்த ரெவன்யூ தான் எங்களுக்கு நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். அது வந்து இவர் சொன்னா நல்லா இருக்கும். எவ்வளவு ரெவன்யூ வருதுன்னு இவர் சொன்னா நல்லா இருக்கும். சொல்லுங்க, 1 லட்சம் வியூஸ்க்கு எவ்வளவு ரெவன்யூ வருதுன்னு சொல்லுங்க.
அதாவது இப்ப நான் என்ன சொல்ல, எனக்கு மட்டும் இல்லை, இங்க நிறைய யூடியூபர்ஸ் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். ஆக்சுவலா அவர் என்ன சொல்ல ட்ரை பண்றாருன்னா, இப்போ ஒரு 2 பேர் 3 பேர் இருந்தா ஒரு 50,000 1 லட்சம் வந்தா ஈஸியா ஷேர் பண்ணிக்கலாம், நிறைய இருக்கும். ஒரு 25 பேர் அதே 50,000 1 லட்சத்தை ஷேர் பண்ணா எப்படி இருக்கும்? அதுதான் அவங்களோட ரெவன்யூன்னு சொல்லி சொல்ல வராங்க. எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான், தொடர்ந்து வீடியோ பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா இருப்போம். அப்புறம் வேற ஏதாவது பேச?
அன்பு நிறைய வருமே, அதை நீங்க சொல்லவே இல்லை. அது ஒரு ரெவன்யூ தானே?
ஆமா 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 ஆமா, அதுக்காக தான் நாங்க ரெவன்யூ வரணும் வரலினாலும் தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்கோம். அவங்களோட அன்போ சப்போர்ட்டா இருக்கிறதால தான் போட்டுட்டு இருக்கோம்.
பணம் வராதப்ப அந்த அன்பு தான் பிடிச்சிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்கள வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம். எல்லாருக்கும் என்ன பேசுறதுன்னே தெரியல. அவார்ட் கொடுத்துடலாமா அவங்க எல்லாரும்?
Thank you. இசை வாங்க, உங்க குடும்பத்துக்கு மத்தியில் நின்று பாடுங்க. இசை.
அவார்டுனா அவார்டு, இது சூப்பரான அவார்டு. பணமட்ட சேனலுக்கு தராங்கப்பா அவார்டு. அவார்டுனா அவார்டு, இது கலக்கலான அவார்டு. பணமட்ட சேனலுக்கு தராங்கப்பா அவார்டு. நெத்திலி மீன காய வச்சா ஆகிடப்பா கருவாடு. நெத்திலி மீன காய வச்சா ஆகிடப்பா அவார்டு. உங்களை எல்லாம் சிரிக்க வச்சு வாங்குறவங்க அவார்டு. அடுத்த வருஷம் வாங்கணும்னு நீயும் கொஞ்சம் போராடு. நெக்ஸ்ட் இயர் வாங்கணும்னு நீயும் கொஞ்சம் போராடு. இந்த அவார்டு எத்தனை போய் ரூம போட்டு கொண்டாடு. அவார்டுனா அவார்டு, இது மஜாவான அவார்டு. உங்களை எல்லாம் சிரிக்க வச்சு வாங்குறோங்க அவார்டு. நன்றி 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 நன்றி.
நன்றிங்க, ரொம்ப அருமையா பாடுனீங்க. Thank you.
இப்ப ப்ரிப்பேர் பண்ணலாம்.
இப்போ ப்ரிப்பேர் பண்ணீங்களா? அப்போ ஒரு பெரிய கைத்தட்டல் என் சார்பா, கலை சார்பா. ஆமா.
இசை இங்க இருந்து வருது, இங்க இருந்து வருது.
அதான் சார், அவருக்கு கைத்தட்டல் போட்டு விட்டுருங்க தப்பு.
என்னோட சரி, வானத்துக்கு மேலேருந்தும் வரலாம், இங்கேயும் வரலாம், அங்கேயும் வரலாம், அங்கே வரலாம். அவ்வளோதான். எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. நாங்க தான் நன்றி சொன்னோம் வந்ததுக்காக. Thank you so much. அண்ணா சிரிச்சுட்டே போங்க. நீங்க உங்க சிரிப்புல நான் விழுந்துட்டேன்.
நடிகரா நீ சிரிச்சிட்டே இருக்கலாம்.
சரிண்ணா.